குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் விநாயகா போற்றி. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது 10ஆம் பாவகம். இந்த 10ஆம் பாவகம் எனும் ஜீவனஸ்தானத்தை இப்போது நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒருவரது தொழில், உத்தியோகம், செல்வாக்கு, மரியாதை, புகழ், வசிக்கும் இடம், தான தர்மம் செய்யும் குணம், பிரயாணம், உழைப்பால் பெறும் ஊதியம், வாழ்க்கை பாதையை கடப்பதற்கான நிலை இவற்றை இந்த 10ஆம் பாவகம் தெரிவிக்கும். ஒருவர் இவ்வுலக பந்தத்தை விட்டு துறவரம் பெற்று தொண்டு செய்யும் நிலையையும் உணர்த்தும் இடமும் இந்த 10ஆம் பாவகம்தான். எண்ணங்கள் நிறைவேறும் நிலை, பதவி உயர்வு, அரசாங்கத்தால் பெறும் பதவி, பட்டம், கௌரவம், மக்களின் ஆதரவு இவற்றை தெரிவிக்கும் பாவகமும் இந்த 10ஆம் பாவகம்தான். தொண்டு செய்யும் உள்ளம், உடலில் தொடைப்பகுதியும் இவற்றை எல்லாம் குறிப்பது இந்த 10ஆம் பாவகம். லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று பாவிகளின் சம்பந்தம் இன்றி பலம் பெற்று இருந்தாலும், இவர்களில் ஒருவர் உச்சம் பெற்று பலம் பெற்று இருந்தாலும் வாழ்க்கை பாதையை எளிதில் கடந்து விடுவார்கள் இவர்கள். குறிப்பாக அம்சத்தில் பலமற்று இருந்தால் நன்மை தர இயலாத நிலையாகும். இதையும் பார்க்கலாம். ராசியில் பலமற்று அம்சத்தில் ஆட்சி உச்சம் பெற்றாலும் நவாம்சத்தில் பலம் பெற்றாலும் யோகத்தை தருவார்கள். 2 10ஆம் அதிபதி சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இவர்களின் சம்பந்தம் பெற்றால் அரசு துறையில் அல்லது அரசு தொடர்புடைய நிறுவனங்களில் பணியாற்றுவார்கள் இவர்கள். 10ஆம் அதிபதி குருவுடன் சம்பந்தம் பெறுமானால் அரசாங்கத்தில் பணிபுரியும் நிலை ஏற்படும். 10ஆம் அதிபதி சனியுடன் சம்பந்தப்பட்டால் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் நிலையும், பலம் பெறுமானால் அரசியலில் ஈடுபடும் வாய்ப்பும் தொழிற்சங்க தலைவராக இருக்கும் நிலையும் இவர்கள் பெறுவார்கள். 10ஆம் அதிபதி ராகுவுடன் சம்பந்தம் பெற்றால் குறுக்கு வழியில் இவர் சம்பாதிப்பார். சூரியன் 10ஆம் பாவத்தில் இருந்தாலும் செவ்வாயுடன் சூரியன் இணைந்து 10ஆம் அதிபதிக்கு சம்பந்தம் பெற்றாலும் அரசாங்கத்தில் பணிபுரியும் வாய்ப்பை இவர்கள் பெறுவார்கள். அதிகாரம் செய்யும் ஆணை விடும் அதிகாரமும் இவர்கள் பெற்றவர்களாக இருப்பார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி. மீண்டும் வருகிறேன்.